கால்சியம், புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் சி அதிகமாக கேரட்டில் இருக்குங்க. கேரட்டில் உள்ள கரோட்டினாய்டுகள் கண் பார்வையை மேம்படுத்துங்க. பீன்ஸில் நிறைய வைட்டமின் சி இருப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. கொத்தவரங்காய் ஒரு சிறந்த இயற்கை வலி நிவாரணியாக செயல்படுதுங்க. வாரம் இருமுறை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் வலியை எந்த மருந்துகளும் இன்றி இயற்கையாக போக்க முடியுங்க. இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதில் கொத்தவரங்காய் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. பீட்ரூட் உடலில் உள்ள இரத்த கழிவுகளை நீக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தருதுங்க. இரத்தத்தில் சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுதுங்க. இதய நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கு மாதுளப்பழம் உதவுதுங்க. மாதுளப்பழம் கொலஸ்ட்ராலை குறைக்குதுங்க. உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கு மாதுளப்பழம் உதவுதுங்க. ஞாபக சக்தியை அதிகரிக்க மாம்பழம் உதவுதுங்க. நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களையும் தீர்க்க மாம்பழம் உதவுதுங்க. செவ்வாழை பழம் சாப்பிட்டால் உடலில் சோம்பல், மந்தம் நீங்கி மூளை சுறுசுறுப்பாக இயங்குங்க.